செவுரு எல்லாம் விழுந்து போச்சு.
அவங்க மட்டும் தனிமையில இருக்கிறாங்கம்மா.
நான் மட்டும் வெளியே கூட்டின்னு வந்தாங்க.
ஒரே பொருள் கூட எடுக்கலைங்கம்மா. அவங்க
அவங்க வீட்டுல இருந்து 2 மணி, நைட்டு 2 மணி, 2 மணில இருந்து வெளியே இங்க வந்து கூட்டின்னு வந்தாங்க. உள்ளே இடுப்பளவு தண்ணி. அப்ப வந்து கூப்பிட்டாங்க.
கயிறு எல்லாருமே கயிறு இடுப்பளவு தண்ணி.
எல்லாருமே கயிறு பிடிச்சி
எல்லாருமே கயிறு பிடிச்சி யாருமே எந்த மக்களும் எந்த ஒரு பொருளுமே எடுக்க முடியுமா. உயிர் பிழைச்சா போதுன்றதுக்காக வெளியே வந்தோம். ஜஸ்ட் ஒரு பேன் கார்டு ஒரு ஆதார் கார்டு எடுக்கிறது கூட சில பேருக்கெல்லாம் முடியாம போயிருச்சு. ஏன்னா தனிமையில இருந்தவங்க எல்லாம் தனிமைப்படுத்தி வாழ்ற பெண்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
நைட்ல 12:30க்கு தூக்கு டைம்லயே வந்துச்சு.
யாரும் யாரும் ஹெல்ப் பண்ண முடியல.
திறந்து விட்டதுதான் தண்ணிய.
எதுவுமே இல்ல, துணி மணி எல்லாத்தையும் விட்டு ஓடியாண்டோம். 12 மணி ராத்திரி தண்ணி வந்துச்சுங்க. தூக்கத்துல பயந்துன்னு எல்லாமே வந்துட்டோம்.
யாருமே வந்து கால் வைக்கலங்கம்மா. முத முத இந்த ஏரியாவுல வந்து நீங்க தான் முத முத கால் வச்சீங்க.
தண்ணி நம்பிங்க மேடம்.
முகாம்ல
பாருங்க தண்ணி எல்லாம்.